ஒரு சிட்டிசனுக்கு இருக்கிற பேசிக் கிரைடீரியா ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமையை அவர்கள் போட்ட ஓட்டு வந்து முதல் முதலாக வாக்களிக்க செல்லும் போது அந்த ஃபார்ம் 6 என்ற படிவத்தை பூர்த்தி செய்த பிறகுதான் வாக்களிக்க செல்ல வேண்டும். ஆனா அந்த ஃபார்ம் 6ல மட்டும் 30,000த்திற்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் பதிந்திருக்கிறார்கள். எதிர்கட்சி தலைவர் என்பவர் ஷேடோ ஆஃப் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லி அவர் சொன்னது வந்து ஏதோ காங்கிரஸ் கட்சி, திமுக, பாஜக இவர்களுக்குள்ளான சண்டை கிடையாது. பிரதமர் மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று சொல்லி வெளியே வந்த அசோக் லவாசா அவருடைய தேர்தல் ஆணையர் பொறுப்பை ராஜினாமா செய்தார். இங்கதான் கேள்வி வருது, இந்திய தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? இந்த போலி வாக்காளர்களை நம்பி இன்றைக்கு பாஜக இருக்கிறதோ என்ற சந்தேகம் சாதாரண மனிதனாக எல்லா சாமானிய மக்களுக்கும் எழ தொடங்கி இருக்கிறது. ஒருத்தர் உங்களுக்கு ஆதாரத்தை கொடுத்திருக்காரு, நீங்க வந்து அபிடவிட் பண்ணி அதுல வந்து நீங்க ஏதாவது ஃபெயில் ஆனீங்கன்னா உங்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று யாரை அச்சுறுத்த பார்க்கிறது தேர்தல் ஆணையம்?
இல்ல அதான்
அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிற மதவாத அரசியலின் அடுத்த கட்டம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். SIR என்பது உள்ளபடியாக மதவாதத்தை ஆதரிப்பதாக இருக்கிறது. அதை வந்து தடுக்க வேண்டும். தமிழிசை நல்லா சொல்லுவாங்க, ஏன்னா அவர்களுக்கு சாதகமானவர்களை வட மாநிலத்திலிருந்து இங்க எடுத்துட்டு வந்து விட்டுட்டு எப்படியாவது ஓட்டு வாங்கிடலாமான்னு பாக்குறாங்க.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் thozhar rajini அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு பேசுகிறோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர் ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்கிறாரு. மகாராஷ்டிரா கர்நாடகாலாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் போலி வாக்காளர்கள் அப்படின்னு ஒரு சர்ச்சையை வந்து கிளப்பி இருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் சொல்றது, நீங்க சொல்றதுல உங்களுக்கே நம்பிக்கை இருந்தனாக்கா நீங்க அபிடவிட் தாக்கல் பண்ணுங்க அப்படின்றாங்க. பட் ராகுல் காந்தி அதை தாக்கல் பண்ணாம ஏன் பின்வாங்குறாரு?
எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்று முன்தினம் ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறாரு. அந்த பிரஸ் மீட்ல அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்தோம்னா உள்ளபடியாகவே ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு தொகுதியை அவர் தேர்ந்தெடுக்கிறார், ஒரு நாடாளுமன்ற தொகுதி, பெங்களூர் மத்திய நாடாளுமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்து அதில் இருக்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்து அதுல 5 மாதத்திலிருந்து 6 மாதம் வரை அங்க இருக்கிற டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்றாரு. அங்கே அவர் அந்த சேகரிக்கிற அந்த டேட்டா வச்சு பாக்குறப்போ உள்ளபடியாவே பிரமிப்பா இருக்கு. அங்க அந்த தொகுதியில, அந்த சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்றது பாஜக. வாக்கு வித்தியாசம் 1,15,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் 7 அடிக்கு உயர்த்தி வைத்திருந்த அந்த தரவுகள் அடிப்படையில பார்க்கும்போது சுமார் 1,00,280 போலி வாக்காளர்கள் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். எந்தெந்த வகையெல்லாம் போலி வாக்காளர்கள் வருகிறார்கள் சொன்னா, ஒரு ஃபேக் அட்ரஸ், போலி முகவரியை வைத்து மட்டும் 40,009 போலி வாக்காளர்கள் அங்கே வந்திருக்கிறார்கள். 40,009 பேரு ஒரு ஃபேக் அட்ரஸை வச்சு, அட்ரஸ்ன்ற தாவல ஒரே அட்ரஸ்ல மல்டிபிள் பர்சன்ஸ், ஒரே அட்ரஸ்ல பின்கோடு வேற, அந்த மாதிரி அந்த ஒரு ஃபேக் அட்ரஸை கிரியேட் பண்ணி மட்டும் 40,009 பேர் அங்கே போலி வாக்காளர்களாக கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். அதே போல பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் இவ்வளவு அலட்சியமா செயல்படுமான்னு பாக்குற அளவுக்கு தோழருக்கு தெரியும் ஃபார்ம் 6ன்னா என்னன்னு. ஃபார்ம் 6ன்றது 18 வயது பூர்த்தி அடைந்த நபர்கள் முதல் முதலாக வாக்களிக்க செல்லும் போது அந்த ஃபார்ம் 6 என்ற படிவத்தை பூர்த்தி செய்த பிறகுதான் வாக்களிக்க செல்ல வேண்டும். ஆனா அந்த ஃபார்ம் 6ல மட்டும் 30,000த்திற்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் பதிந்திருக்கிறார்கள். அதுல ஒரு பேரு ஷகுல் ராணின்னு சொல்லி ஒரு லேடி, அவங்க வந்து 70 வயது, 70 வயது. ஆனா அவங்க எதுக்கு அப்ளை பண்ணிருக்காங்க? ஃபார்ம் 6ல அவங்க ஃபில் பண்ணி அதுல முறைகேடு பண்ணியிருக்காங்க. ஃபார்ம் 6ன்றது 18 வயது பூர்த்தியா இருக்கிற எல்லா குடிமக்களும் ஃபார்ம் 6 ஃபில் பண்ணணும். ஆனா 70 வயதை கடந்த அந்த ஷாக்குல் ராணி என்ற ஒரு பெண் அதுவும் 2 இடத்துல ஓட்டு போட்டிருக்காங்க.
என்ன ஒரு கேள்வி எழுப்புறாங்கனாக்கா, ஓட்டு போடும்போது அந்தந்த கட்சியோட பூத் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. இவங்களை மீறி இப்ப ஒரு பூத் ஏஜென்ட் வந்து ஒருத்தர் அப்செக்ஷன் பண்ணாலும் அவங்கள வந்துட்டு வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்பு. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் வந்துட்டு இப்ப நீங்க சொன்ன காங்கிரஸ் ஆகட்டும் எந்த கட்சி எதிர்கட்சி ஆகட்டும் ஏன் ஒருத்தர் கூட அப்செக்ஷன் பண்ணல ஒரு இடத்துல கூட? அது ஒரு கேள்வி எழும்புது இல்லையா?
போலி வாக்காளர்கள் வந்திருக்கிறார்கள் என்று அந்த கட்சியினுடைய பூத் ஏஜென்ட் யாருக்கிட்ட போய் சொல்லுவார்? அங்க இருக்க ஆபீசர் கிட்ட போய் சொல்லுவார். அந்த ஆபீசர் யாருக்கிட்ட இன்டிமேட் பண்ணணும்? அவருக்கு இருக்கிற ஐயர் அபிஷியல் கிட்ட இன்டிமேட் பண்ணணும். இது சுத்திலும் பாத்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தை சுற்றி சுற்றி தான் இது வருகிறது. அதனால அவங்க வந்து இந்த ஷாக்குல் ராணியா இருக்கட்டும், 80 வயது, 90 வயது, 92 வயது, 68 வயது, 55 வயதுன்னு ஃபார்ம் 6ல மட்டும் ஒரு சட்டமன்ற தொகுதியில 30,000 போலி வாக்காளர்கள் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நம்முடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல சொல்லுவாங்க, எதிர்கட்சி தலைவர் என்பவர் ஷேடோ ஆஃப் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லி. அவர் சொன்னது வந்து ஏதோ காங்கிரஸ் கட்சி, திமுக, பாஜக இவர்களுக்குள்ளான சண்டை கிடையாது. அடிப்படையில ஒரு யார் எந்த குடிமகன்கள் இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய ஓட்டுரிமை அடித்தளமாக இருக்கிற அவருடைய citizenship is a basic criteria of every citizen. ஒரு சிட்டிசனுக்கு இருக்கிற பேசிக் கிரைடீரியா ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமையை அவர்கள் போட்ட ஓட்டு வந்து கரெக்டா போய் சேர்ந்திருக்கா, இந்த இந்த தேர்தலில் வந்து நம்பகத்தன்மையா ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறாரா என்பதை கேள்விக்குறியாக்குகிற செயலிலே இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த காலத்திலே இந்த போலி வாக்காளர்களை கண்டறிவதிலே தவறிழைத்திருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் பாஜக என்ன மாதிரி எல்லாம் சொல்றாங்களோ அதையெல்லாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது.
இல்ல, இதே விஷயத்துல இதே போலதான் தேர்தல் ஆணையத்தின் மீது காங்கிரஸ் ஆளுங்கட்சியா இருக்க bjp வச்சாங்க. இவிஎம் வச்சுட்டு காங்கிரஸ் வந்து ஏமாத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனம் 10 ஆண்டுகளுக்கும் தேர்தல் ஆணையத்துமே வைக்க முடியும். எந்த கட்சி எதிர்கட்சியா இருந்தாலும் தேர்தல் ஆணையத்தை ஏன் குறி சொல்றீங்க?
நல்ல கேள்வி. தேர்தல் ஆணையத்தை ஏன் குறை சொல்றீங்க? தேர்தல் ஆணையம் காங்கிரஸ்ல இப்படிதான் இருந்ததுன்னு சொல்லி ஒரே ஒரு சின்ன ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். 2019 அப்போதைய தேர்தல் ஆணையர் அசோக் லவாசா தேர்தல் ஆணையர்களுக்கெல்லாம் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல பங்கேற்று விட்டு வெளியே வராரு. வெளியே வந்துட்டு அவர்கிட்ட கேக்குறாங்க, ஏன் நீங்க வந்து வெளியே வந்தீங்க, ஏன் என்ன ஆச்சு அப்படின்றப்போ, 2019 தேர்தல் அப்போ பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உக்கார் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக பிரதமர் மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று சொல்லி வெளியே வந்த அசோக் லவாசா அவருடைய தேர்தல் ஆணையர் பொறுப்பை ராஜினாமா செய்தார். இங்கதான் கேள்வி வருது, இந்திய தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? தயவு செய்து சொல்லுகிறேன், பிரதமர் மோடியாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், ஆர்டிகல் 324 என்ன சொல்லுது? தேர்தலை நடத்தக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது. ஃப்ரீ மற்றும் ஃபேர் எலெக்ஷன்ஸ், அதாவது எல்லா தேர்தலும் நியாயமான முறையில நடக்க வேண்டும், ஒரு வெளிப்படைத்தன்மையோடு நடக்க வேண்டும். இப்படி ஆர்டிக்கல் 324 குறிப்பிட்டதை முழுமையாக மூடி மறைச்சி இன்னைக்கு வந்து நம்முடைய ராகுல் காந்தி அவர்களுடைய அவருடைய எதிர்கட்சி தலைவரா கேட்கிறாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், சாதாரண மக்கள் கேட்கிறாங்க, எங்களுடைய ஓட்டுரிமை, நாங்க போடுற ஓட்டு கரெக்டா போய் சேருதான்னு. கடந்த கால வரலாறு தெரியும், ஒரு சுயேட்சையா நின்ன ஒரு சுயேட்சை வேட்பாளர் 0 வாக்கு வாங்கினார். அவர் போய் சொல்றாரு, எங்க சொந்தக்காரங்க ஓட்டு போட்டாங்க, அந்த ஓட்டு வரலாம் போகுது, என் குடும்ப ஓட்டு போட்டுச்சு அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் போட்ட ஒரு ஓட்டு எங்கங்க அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவிற்கு இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையம் இந்த தேர்தல் முறையிலே இன்றைக்கு பல விஷயங்கள்ல அவர்கள் வந்து இதை வந்து ப்ராப்பரைஸ் பண்ணல அப்படின்றதான் இதுல இருந்து தெரியுது. அதே மாதிரி இதுல ஏன் bjp இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஹரியானாவும் மகாராஷ்டிராவும் எப்பவுமே ஒரே டைம்ல தான் தேர்தல் நடக்கும். இந்த முறை வந்து ரெண்டு கட்டமா நடந்தது. ஹரியானால நம்ம தனியா நடந்தது, மகாராஷ்டிரால தனியா நடந்தது.
மகாராஷ்டிரா
எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ஹரியானால இப்ப நான் ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்த தரவின் அடிப்படையில பார்த்தா ஒரு வாக்காளர் பல மாநிலங்கள்ல வாக்கு செலுத்துவதற்காக பல மாநிலங்கள்ல அவர் வந்து பதிவு செய்திருக்காரு. அந்த அந்த வந்து வாக்காளர் பட்டியல்ல இருக்கு. அப்போ ஹரியானால ஒரு கும்பலை விட்டுட்டு அங்க வேலை முடிஞ்ச உடனே அடுத்த கட்டமா மகாராஷ்டிரா கொண்டு வந்து அந்த போலி வாக்காளர்களை நம்பி இன்றைக்கு பாஜக இருக்கிறதோ என்ற சந்தேகம் சாதாரண மனிதனாக எல்லா சாமானிய மக்களுக்கும் எழ தொடங்கி இருக்கிறது. இதை முழுமையாக தேர்தல் ஆணையம் ரெண்டு விஷயம் பண்ணாங்க. ஒண்ணு, ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார் 7 அடிக்கு உங்களுடைய, அதுவும் அது காங்கிரஸ் கட்சி வந்து செஞ்ச ஸ்டாட்டிஸ்டிக்கல் இது கிடையாது, இந்தியா கூட்டணி செஞ்ச தத்ரூபமா ஏதோ அவங்க கிரியேட் பண்ண ஸ்டாட்டிஸ்டிக்கல் வந்து ரிசல்ட் கிடையாது. அது வந்து தேர்தல் ஆணையத்தால் விடப்பட்ட தேர்தல் ஆணைய ஆவணத்தில் இருக்கிற வாக்காளர் பட்டியை எடுத்து 6 மாத காலம் அதெல்லாம் வந்து ஒரு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ஃபைனலா தான் அவர் கொண்டு வந்திருக்காரு. ஓகே, அவர் வந்து அதை கொண்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து மற்ற தேர்தல்களை எங்களுக்கு நம்பகத்தன்மை எப்படி வரும்? நீங்க என்ன நீங்க தேர்தல் ஆணையம் என்ன பண்ணோம்? ரெண்டு விஷயம் பண்ணோம். ஒண்ணு, ராகுல் காந்தி சொன்னது தப்புன்னு சொல்லணும். இல்ல அப்படியெல்லாம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லணும்.
இல்ல, ராகுல் காந்தி சொன்னது நடக்கல அப்படின்னாக்கா அவர் அபிடவிட் கொடுங்கன்னு அவங்க கேக்குறாங்க.
அதாவது நடக்கலன்னு ஒண்ணு சொல்லணும். இல்ல நடந்துருச்சுன்னா அதை நாங்க திருத்திக் கொள்றோம்னு சொல்லணும். ஒருத்தர் உங்களுக்கு ஆதாரத்தை கொடுத்திருக்காரு, நீங்க வந்து அபிடவிட் பண்ணி அதுல வந்து நீங்க ஏதாவது ஃபெயில் ஆனீங்கன்னா உங்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று யாரை அச்சுறுத்த பார்க்கிறது தேர்தல் ஆணையம்?
இல்ல, அதான் ராகுல் காந்தி அவர்களுக்கு தான் வைத்த குற்றச்சாட்டு மேல உண்மையிலேயே நம்பிக்கை இருந்ததுனாக்கா தைரியமா பண்ண வேண்டிய, ஏன் ஓடி ஒளியணும்?
ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஏனென்றால் அவருக்கு இதனால ஏதாவது ஆக போதானா இல்ல. அதே மாதிரி 25 தொகுதியில பாஜக வெற்றி பெற்றது 33,000 வாக்குகள் வித்தியாசத்தில், குறைவாக வாக்குகள் வித்தியாசத்துலதான் 25 தொகுதியில பாஜக வெற்றி பெற்றிருக்குது. இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு மாநிலத்துடைய பிரச்சனை, இந்தியாவுடைய பிரச்சனை அல்ல. இன்றைக்கு பிரதமராக கூட்டணி கட்சிகள் நிதிஷ்குமாரும் நம்ம சந்திரபாபு நாயுடுடைய ஆதரவோடு இன்றைக்கு கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கிறாரே பிரதமர் மோடி அவர்கள், அவருடைய வெற்றியே கேள்விக்குறியாக ஆக்குவதுதான் இன்றைக்கு இது வந்து ஒரு சின்ன விஷயமா இன்னைக்கு வந்து தெரியல. ஆனா இது வந்து it is an severe charge on the government of Modi and government of the India. இது வந்து சிவியரா கொண்டு போய் அடுத்த கட்டத்துல இவங்க வந்து எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணிருக்காங்களோ, நாங்க ஒன்னே ஒண்ணுதான் கேக்குறோம். நீங்க வந்து எலக்ட்ரிக்கல்ல வந்து அதாவது எங்க இருந்தாலும் இப்ப வந்து இப்ப வந்து ரஜினின்னு இருக்கன்னா ரஜினி பேரு போடணும், இல்ல ரஜினிக்குரிய வாக்காளர் நம்பரை எங்க இருந்து போட்டு பார்த்தாலும் அவர் ஒரு இடத்துல தான் ரெஜிஸ்டர் ஆயிருக்காரான்றத ஒரு கிளிக்ல தெரியிற மாதிரி இன்னைக்கு வந்து எவ்வளவோ சிஸ்டம் வந்துச்சு. ஆனா தேர்தல் ஆணையம் வந்து ஏன் இதை தர மறுக்குது? அதே மாதிரி வந்து 2000 இப்போ நடந்து முடிந்த ஹரியானா தேர்தல்ல 5 மணிக்கு மேல 10% வாக்கு பதிவாயிருக்கு. அத வந்து நம்முடைய வழக்கறிஞரா இருக்கக்கூடிய மெகுத் பாட்ஷா என்கிற வழக்கறிஞர் வந்து ஒரு வழக்கு தொடர்றாரு. எனக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும், அதே மாதிரி ஃபார்ம் 70 வேணும், ஏன்னா 5 மணிக்கு மேல 10% எப்படி போலாம் இருக்கும் அப்படின்னு. அப்ப நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குது, இவர் கேட்கறது நியாயம்தான், அவங்க வந்து அந்த தரவுகள்லாம் தரணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போடுது. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன செய்யுது தெரியுமா? 1960ல இருந்து கண்டக்ட் ஆஃப் எலெக்ஷன் 60 வருஷமா அதேதான் ஃபாலோ பண்றோம். ஆனா இந்த வழக்கு வந்த உடனே நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறமா தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? அந்த கண்டக்ட் ஆஃப் எலெக்ஷனை சேஞ்ச் பண்ணுது. இங்கதான் கேள்வி எழுது, ஏன் சேஞ்ச் பண்றீங்க? சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டாங்க, அதுக்கப்புறம் தான் மாத்துறாங்க. 45 நாளுக்குள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நம்ம 45 நாள் வரைக்கும் தான் தர முடியும், அதுவும் வந்து கண்டிஷன் போட்டு தான் தர முடியும். ஏன் வெளிப்படைத்தன்மையை நீங்க மறைக்கிறீங்க? நீங்க வந்து மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, மக்கள் பிரதிநிதிகள் யாரு கேட்டாலும் வெளிப்படைத்தன்மையாக இருக்கலாமே. இந்த வெளிப்படைத்தன்மையை இந்திய தேர்தல் ஆணையம் இன்று வரை வெளிப்படைத்தன்மையை இல்லாத நிலையில்தான் இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது. அதனால எதிர்கட்சிகள்ல சாதாரண மக்கள் கேட்கிறாங்க, வெளிப்படைத்தன்மையா இருங்க, வாக்கு போட 5 வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க சந்திக்கிற தேர்தல் தான் அவங்களுக்கு அவர்களே கேட்கக்கூடிய கேள்வி, நம்ம யாருக்கு வாக்களிச்சிருக்கோம், நம்மை ஆளப்போவது யார் என்பதை மக்கள் தீர்மானிக்கணும். அதிலே குளறுபடி பண்ணீங்கன்னா இது வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா? இந்தியா என்பது சுதந்திரம் பெற்ற இந்தியா என்பது டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா என்பதை இந்திய தேர்தல் ஆணையமே தயவு செய்து உறுதி செய்ய வேண்டும். மக்களுக்குரிய தரவுகளையும் மக்கள்லாம் அச்சப்படாத ஒரு சாவரன் கண்ட்ரியில தான் நம்ம வந்து வாழ்றோமா என்பதை மக்கள் வந்து உறுதி செய்யணும். அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் அந்த தரவுகள் எல்லாம் எப்பனாலும் செக் பண்ற மாதிரி ஆன்லைன்ல விடணும். இதுதான் கோரிக்கை.
இவிஎம் இருக்கிற வரைக்கும் bjp தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்க. சட்டமன்ற தேர்தலில் இப்ப கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் bjp க்கு அகேன்ஸ்டா இருக்கும் போது bjp வந்து பார்த்தா அந்த மாநிலங்களை அதிகமா ஜெயிக்க ஆரம்பிக்கிறாங்க, எல்லா மாநிலங்களும் ஜெயிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிங்குள்ள இவிஎம் வேணாம்னு சொல்லி எல்லாருமே பேச ஆரம்பிக்கும் போது தேர்தல் வரும்போது மட்டும் எல்லா மாநிலத்தையும் இது வந்து நடக்கு. பொதுவா வந்துட்டு இவிஎம் வேணா பேலன்ஸ் ஷீட்டை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க, தேர்தல் வரும்போது சொல்றாங்க, தேர்தல் முடிஞ்சோடனே விட்டுட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப இவிஎம் ஒரு வேளை குறைஞ்சது அப்படின்னாக்கா என்ன பண்றதுனாலதான் இந்த மாதிரி போலி வாக்காளர்களை உருவாக்கிட்டாங்களா?
இல்ல, போலி வாக்காளர்கள் என்பது உண்மையாகவே அந்த இவிஎம் மெஷின் இருக்கிறதுனாலதான் போலி வாக்காளர்கள் அதிக அளவிலே இன்றைக்கு உருவாகி இருக்கிறார்கள். அந்த பழைய நடைமுறையை நம்ம எப்படி அந்த சீட்ல போட்டு போடுவோமோ அந்த முறையில போலி வாக்காளர்கள் கட்டுப்படுத்தலாம். அதே போல இதை செயல்படுத்துவதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் தான் முன்வர வேண்டும். இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள், எல்லா அரசியல் கட்சிகளும் அதுக்கு கோரிக்கை வச்சுட்டாங்க.
இல்ல, வல்லரசு நாடுகள்லயே பேலன்ஸ் ஷீட் தான் இருக்கும் போது இங்க இந்தியா வந்து வளரக்கூடிய ஒரு நாட்டுல வந்துட்டு எதுக்காக இவ்வளவு பெரிய டெக்னாலஜி தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி.
அதுக்குதான் வந்து அதுதான் அந்த கேள்வி ஒரு சாமானிய மக்களுக்கும் எழுவது நியாயம்தான். என்னை பொறுத்தவரையில் இது இப்போ வந்து இவிஎம்ஏ ஃபாலோ பண்றோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொன்னாலும் அதோடைய நம்பகத்தன்மையை இங்க இருக்கிற மக்களுக்கு உறுதி செய்யணும். இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஏன் இதெல்லாம் அதிகமா நடக்கல, தமிழ்நாட்டுல ஏன் இது வந்து கட்டுப்படுத்தி
இல்ல, தமிழ்நாட்டுல மாநகராட்சி தேர்தல்ல திமுக வந்து போலி வாக்காளர்கள் வச்சுதான் ஜெயிச்சதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார்.
குற்றச்சாட்டி இருக்காரு. ஜெயக்குமார் அன்னைக்கே ஒருத்தரை புடிச்சாரு அப்படின்னு சொன்னாரு. அதாவது தவறுகள் எங்கே நடந்தாலும் அது தட்டி கேட்கப்பட வேண்டும், தட்டி கேட்க வேண்டும். அதனால அதுல உறுதியா இருக்கிறோம். என்னைக்குமே எந்த தவறுக்கும் திமுக சரி, திமுக தலைவர்களும் சரி, திமுக சாதாரண கிளை செயலாளர் கூட எந்த தப்புக்கும் திமுக இருக்கிறவன் உடந்தையா போகக்கூடாது. அப்படி உடந்தையாக சென்றால் எங்களுடைய தலைவர் அவர்கள் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பார். அது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதோ ஒரு தேர்தலுடைய யுக்திக்காக, தேர்தல் பிரச்சாரத்துக்காக சொல்ற ஒரு பொய் பிரச்சாரம் தான் அது. ஏன் தமிழ்நாட்டுல கட்டுப்படுத்தி இருக்கோம் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுல மொத்தம் 68,000 பூத் இருக்கு. ஒரு இப்போ இங்க இருக்கிற பூத் ஏஜென்ட்டோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா 2,05,000. எப்படி ஒரு பூத்துக்கு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு பூத்துக்கு ஆவரேஜா ஒரு 3 பேராவது இருப்பாங்க. ஆனா இதே குஜராத்ல பாத்தீங்கன்னா ஒரு பூத்துக்கு ஒரு ஏஜென்ட் கூட இல்ல. அதே மாதிரி ஹரியானால பாத்தீங்கன்னா 20,000 பூத்து, ஆனா ஏஜென்ட் 1000 தான். அப்போ ஒரு பூத்துக்கு ஒரு ஏஜென்ட் கூட இல்லாத நிலையில அந்த வட மாநிலங்கள்லாம் இருக்கிறதுனாலதான் இவங்களுக்கு சௌகரியமா போயிடுச்சு. நம்ம எப்படினாலும் வந்து போலி வாக்காளர்களை விடலாம், செக் பண்ண பூத் ஏஜென்ட் இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அங்கே தவறுகள் நிறைய நடந்திருக்கிறது. தவறுகள் நடந்திருக்கிறது. தயவு கூர்ந்து தேர்தல் ஆணையம் அதை வந்து ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்டு அடுத்து இந்த தவறுகள் நடக்காதவாறு, ஏன்னா இது வந்து சுதந்திர பெற்ற இன்றைக்கு வந்து வல்லரசை நோக்கி சென்று கொண்டிருக்கிற ஒரு இந்தியா ஒன்றிய இந்திய அரசு, இதன் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை வந்து நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசு அப்படின்ற மக்களுக்கு அந்த நம்பிக்கை வரணும். இந்த மாதிரி எல்லாம் குளறுபடினால மக்களுக்கே ஒரு அச்ச உணர்வு வந்துடும். நம்ம வந்து சரியாதான் அதாவது நம்ம தேர்ந்தெடுத்தவங்க தான் ஆள்றாங்களா, இது ஒன்றிய அரசுல நீ வந்து நிச்சயமாக இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனா நிச்சயமா சொல்ற, உறுதியா சொல்றேன், மோடியினுடைய வெற்றியே கேள்விக்குறியாகும்.
இல்ல, ஒரு பீரியட்ல வந்து பூத் ஸ்லிப் வந்து எல்லா கட்சிகளும் கொடுத்துட்டு இருந்தாங்க. தேர்தலின் போது பூத் ஸ்லிப் வந்துட்டு தேர்தலுக்கு நடக்கும் முதல் நாள் வந்து பூத் ஸ்லிப் எல்லா கட்சிகளுமே கொடுத்துட்டு தான். இப்போ வந்துட்டு அதெல்லாம் நிறுத்திட்டாங்க, தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டின் காரணமா நிறுத்திட்டு. இப்ப ராகுல் காந்தி வைத்த ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, மகாராஷ்டிரால ஒரே வீட்டுக்குள்ள 10க்கு 10 சைஸ் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்குள்ள 80 வாக்காளர். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்க இதெல்லாம் முன்கூட்டியே திட்டம் போட்டு நடத்தப்படுதா? ஏன்னா இந்த பூத் ஸ்லிப் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு கட்சிக்கு எப்ப கட்சியுடைய முகவர்கள் இருந்து எடுத்து பார்த்தாலே எப்படா இத்தனை பேர் ஒரே வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு உடனே அதை வந்து நீக்க முடியும். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திட்டமிட்டு ஏற்கனவே முன்கூட்டியே எல்லாம் செயல்படுத்தப்படுதா?
இல்ல, ஆக்சுவலா வந்து ஒரு மூணாவது முறையா ஒரு ஆட்சி அமைகிற போது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அதையும் மீறி ஒருவர் வந்து நான் வந்து மக்கள் சக்தியால ஜெயிச்சேன், அதாவது உங்கள் மீது நாடு முழுவதும் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன, நீங்கள் இயற்றிய சட்டமாக இருக்கட்டும், நீங்கள் நிறைவேற்றிய மசோதாவாக இருக்கட்டும், பல குற்றச்சாட்டுகள் பாஜக மீது இருந்தது. அதையும் மீறி இவர்கள் எப்படி ஜெயித்தார்கள் என்று ஒரு கேள்விக்குறியாகி ஒரே தொகுதி தான் அது, ஒரு தொகுதியில 1 லட்சம் போலி வாக்காளர்கள் என்றால், இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, இந்தியா முழுக்க இதே போல ஒரு தொகுதியை நடத்துறதுக்கு 6 மாசம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு தொகுதியிலையும் நடத்தி இருக்கிற வேலை ராகுல் காந்தி அவர்கள், சகோதரர் ராகுல் காந்திக்கு இருக்கிறதா, இல்லை காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு இருக்கா, இல்ல வந்து இந்தியா கூட்டணியில இருக்க இது கட்சிக்கு இருக்கா? அந்த வேலை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. அந்த தேர்தல் ஆணையம் இதை வந்து உறுதி செய்யணும். எல்லாருடைய இதுவும் நம்ம வந்து நெட்ல வந்து பாக்குற மாதிரி ஒரு சிஸ்டத்தை ஏற்படுத்தணும். அததான் வந்து நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு. உள்ளபடியாகவே இந்த போலி வாக்காளர்கள் நிச்சயமாக கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் இந்த டெமோக்ராட்டிக் கண்ட்ரி மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை இழந்து தேர்தல் ஆணையம் நிற்கும்.
தேர்தல் ஆணையம் இன்னொரு விஷயத்தை பீகார்ல வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆதார் வந்துட்டு வாட்டர் ஐடிக்கு வந்து மாடட்ரி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து எப்படி எடுத்து, ஏன்னா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த வாக்காளர்கள் நீக்கப்படுறாங்க. அந்த வாக்காளர்களுக்கு தமிழ்நாட்டுல வந்துட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதாவது புலம்பெயர்ந்த தொழிலாளர் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னாங்க. தமிழ்நாட்டுல மட்டுமே கிட்டத்தட்ட 80 லட்சத்துல இருந்துட்டு 1 கோடி பேர் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்க, ரெஜிஸ்டர்டும் இருக்கு. நம்மகிட்ட கவர்மெண்ட் எடுத்த டேட்டா ரெஜிஸ்டர் படியே இருக்குது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய பேராபத்து இருக்கும், இது எப்படி சரி செய்யணும்?
உள்ளபடியாகவே இதுவும் ஒரு பாஜகவின் மதவெறியில் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிற மதவாத அரசியலின் அடுத்த கட்டம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஏனென்றால் பீகார்ல அவங்க கையில் எடுத்துக்கிறது SIR, special intensive revision. அதுல வந்து 57 லட்சம் வாக்காளர்களை இதுவரையில் நீக்கி இருக்கிறார்கள். ஆமா, நீங்க சொன்னீங்க நீக்கிட்டாங்க, இதுல என்ன வந்து அவங்க துரோகம் இழைச்சிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா, பெரும்பாலான மாவட்டங்களில் அவர்கள் நீக்கி இருப்பது இஸ்லாமியர்களை.
இஸ்லாமியர்களை குறிவைத்து இஸ்லாமியர்களை வஞ்சித்து அவங்க அங்கதான் வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு அங்க ஓட்டுரிமை இருக்கு, அவங்களே சேர்த்து நீக்கியிருக்காங்க. இது மூலியமா பாஜக எண்ணத்தை உருவாக்க போகுது. பீகார்ல எலெக்ஷன் வரப்போகுது, பீகார்ல தேர்தல் வரப்போகுது, இஸ்லாமியர்கள் வாக்கு எதிர்கட்சிக்கு போகும். இதை தடுத்தோம்னா நம்ம இந்துக்கள் வாக்க, நம்ம இந்து மதவாத அரசியலை செய்யற நம்ம இந்து வாக்குகளை நம்ம வாங்கி அங்க வெற்றி பெற்று விடலாம். ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கி ஏதாவது ஒரு சட்டமாகவோ, இப்போ கர்நாடகால நம்ம லோக்சபா எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கு இந்த மாதிரி ஒரு போலி வாக்காளர்கள் ஸ்ட்ராட்டஜி, அந்த மாதிரி பீகார்ல வந்து SIR அப்படின்றத கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று இன்று வரை தமிழக எம்பிக்கள் 40 பேரும் அங்கே குரல் கொடுத்துதான் வருகிறார்கள். SIR வேண்டாம், SIR வந்து ஒருதலை பட்சமாக இருக்கிறது, மதவாதத்திற்கு ஆதரவாக இருக்கிறது, இதை நிறுத்த வேண்டும் என்று தமிழக எம்பிக்கள் அங்கே குரல் கொடுத்துதான் வருகிறார்கள். SIR என்பது உள்ளபடியாக மதவாதத்தை ஆதரிப்பதாக இருக்கிறது, அதை வந்து தடுக்க வேண்டும். அதே போல புலம்பெயர்ந்து இங்க வரக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்க வாக்காளர்களாக இதை பதிவு செய்திருக்கிறார்கள். அதையும் இதெல்லாம் வந்து
உழைக்கிறதுக்கு வந்தவங்களுக்கு படிப்பு கொடுத்தோம், ரேஷன் கொடுத்தோம். இப்ப நம்மளுடைய அந்த ஓட்டு உரிமையை அவங்களுக்கு கொடுத்தாக்கா இந்த மண்ணின் சித்தாந்தத்தோடைய அரசியலுக்கு கேள்விக்குறியாகாதா?
இப்போ நீங்க சொல்லுங்க, இத தடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசா தேர்தல் ஆணையமா?
இது வந்து
வாக்குரிமையை தருவது, வாக்குரிமையை தந்து இந்த மாதிரி புலம்பெயர் தொழிலாளர்களை இந்த இதை வந்து தடுக்கிறது யாரோட அதிகாரம்?
இல்ல, டு பி பிராங்க், என் விஷயம்
தேர்தல் ஆணையம் bjp என்ன ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்களோ அதை மட்டுமே செஞ்சில்லாத ஆர்டிகல் 324ல கிளியரா இருக்கும். ஆர்டிகல் 324 படி இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அது வந்து யாரோட இன்ஃபுளுன்ஸும் இல்லாத செயல்படணும். அதுதான் வந்து ஆர்டிகல் 324 இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த அரசியலமைப்பு சட்டம் 324 கேள்விக்குறியாக்குகிற வேலையில இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறார்கள். தயவு கூர்ந்து பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்றிய அரசும் அவங்களுடைய இன்ஃபுளுன்ஸை குறைச்சிக்கணும். தேர்தல் ஆணையம் இதுக்கப்புறமாவது தன்னிச்சையாக செயல்பட வேண்டும் என்பதுதான் ஒரே ஒரு கோரிக்கையாக.
இல்ல, வடமாநில தொழிலாளர்களுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுல வாக்குரிமை கூடாது சொல்லி திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய அண்ணன் திருமா சாமானிய மக்களின் குரலாக அதிகம் ஒலிக்கக்கூடிய அவரே வந்துட்டு இந்த விஷயத்தை வந்து ஓட்டுரிமை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, ஓட்டுரிமையை கொடுக்காதவர்கள் என்பதை இப்போ நீங்க ராசிபுரம்ன்றப்போ ராசிபுரத்துல போய் ஓட்டு போடணும்ன்றதுதான் உங்களுடைய இது. ஏன்னா நீங்க வாழ்ந்த மண்ணு, அங்க யார தேர்ந்தெடுக்கணும்ன்ற முடிவு பண்றது நீங்க.
அதே போல பீகார்ல இருந்து வந்தவர் பீகார்ல யார் முதலமைச்சர் ஆகணும், பீகார்ல யார் எம்எல்ஏ ஆகணும்ன்றது அவருடைய நாலேஜுக்கு அவர் திங்க் பண்ண அங்கதான் போய் ஓட்டு போடணும். பீகார்ல இருக்கிற இடத்துல வந்துட்டு நீங்க வேலை செய்யறதுக்காக இங்க வந்தவர் இந்த மண்ணை பத்தி அவங்களுக்கு தெரியுமா, இங்க இருக்கிற உணர்வுகள் தெரியுமா, இங்க இருக்கிற மொழி உரிமை தெரியுமா, இங்க இருக்கிற வந்து அரசியலுடைய நிகழ்வுகள் அவருக்கு தெரியுமா? பிளாங்கா விட்டுட்டு நீ வந்து உனக்கு தெரிஞ்ச சின்னத்தை போய் ஓட்டு போடு அப்படின்னா அவன் யாருக்கு போடுவான் அங்க?
இல்ல, அதுதான் அக்கா தமிழிசை கேக்குறாங்க. வட மாநில தொழிலாளர்களோட உழைப்பு வேணும், அவர்கிட்ட இருக்க உழைப்பை உறிஞ்சிக்குவீங்க, அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்க மாட்டேன்னு அக்கா தமிழிசை கேக்குறாங்க.
அக்கா தமிழிசை நல்லா சொல்லுவாங்க. ஏன்னா அவர்களுக்கு சாதகமானவர்களை வட மாநிலத்திலிருந்து இங்க எடுத்துட்டு வந்து விட்டுட்டு எப்படியாவது ஓட்டு வாங்கிடலாமான்னு பாக்குறாங்க. அக்கா உண்மையாவே அக்கா வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்பது அவர்களுக்கு சாதகமாக அமையும் என்பதற்காகத்தான். அதனால தமிழ்நாட்டுல வந்து இங்க இருக்கிற மக்களுக்கு தான் யாரை தேர்ந்தெடுக்கணும். இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று யாருக்கு தெரியும்? தமிழ்நாட்டுல வாழ்றவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு உலகம் எங்கும் நம்முடைய தலைவர் பேர் இருக்கு. இருந்தாலும் இங்க இருக்கிறவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்கன்றது இங்க இருக்கிற மக்களுக்கு தான் தெரியும். வட மாநிலத்துல வந்தவங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால வந்து உள்ளபடியாக அண்ணன் திருமாவளவன் அவருடைய கருத்தை நானும் ஆதரவு தருகிறேன். அவருடைய கருத்து உள்ளபடியாக இங்க இருக்கிற மக்களின் உணர்வுகளையும் இங்க இருக்கிற யார் தேர்ந்தெடுக்கணும்ன்ற மக்களின் உணர்வுகளையும் பிரதிபலிக்கும் வகையில் தான் அவருடைய கருத்து இருக்குது. அதனால அவருடைய கருத்தை நான் வரவேற்கிறேன்.
இல்ல, ஏற்கனவே பார்த்தா வட மாநில வியாபாரிகள் ஏற்கனவே எக்மோர் சைடிங் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சவுகார்பேட் எல்லாமே அவங்க நிறைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஓட்டு உரிமை இருக்கதான் செய்யுது. ஓட்டுகள் கேட்கப்பட்டுட்டு தான் இருக்கு, ஓட்டுகள் அவங்களும் போட்டுட்டு தான் இருக்காங்க. அப்பெல்லாம் வர பிரச்சனை இப்ப மட்டும் ஏன் இவ்வளவு தீவிரமாகணும்னு ஒரு கேள்வி எழுப்பதான செய்யுது.
ஏன்னா இப்பதான் அந்த மைக்ரண்ட் ஓட்டர்ஸை வந்து டெலிட் பண்ற வேலையில bjp இறங்கிருக்கு. ஒன்றிய அரசு தேர்தல் ஆணையத்து மூலியமாக SIR என்ற வகையில எழும்பி இருக்கு. அதனால இங்க இருக்கிற விஷயத்த நம்ம சொல்றோம். இப்ப ஏன் பூதாகரமா இது வெடிக்குதுன்னா, 6 மாசம் ரிசர்ச்சுக்கு பிறகு இன்னைக்குதான் நம்முடைய எதிர்கட்சி தலைவர் அவர்கள் எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா ஃபுல்லுமே இந்த மாதிரி விஷயங்களை, இந்த மாதிரி ஒரு உணர்வு சார்ந்த விஷயங்களை, இந்த மாதிரி ஜனநாயகம் சார்ந்த விஷயங்களை கையில் எடுத்து முறையாக இதை வந்து வரைவுபடுத்தி சரி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தேர்தல் ஆணையம் இருக்கிறது.
எங்க மாவட்டத்துல ஆரம்பிச்சு இது டைலாக் வச்சிருக்காங்க. போறவன் போட்டோம், வெளியேறுங்க. யார் அப்பமுட்டு கட்சி இது? வைகோ சொன்னது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. எங்களை வெளில போன்னு சொல்றான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு வெளில போக சொல்ல மாட்டான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு யாரும் வெளில போன்னு சொல்ல மாட்டான். ஒருத்தர் எப்படி கொண்டு வர்றதுன்னு தான் பார்ப்போம். சரியா? அப்போ தலைவர் வைகோ இந்த மாதிரி இருக்கிற நபர்களுடைய பேச்செல்லாம் கேட்கிறார் அப்படிங்கிறத விட இங்க சம்திங் வாஸ் டிசைடட்.